Hi friends, welcome Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு மூணு மணி நேரம் ஆகுதுக்கா, ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் ஒன் ஹவரில் ஒரு பிளவுஸ் தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு பிளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து கட்டிங் பண்ணும்போதே நமக்கு வந்து தேவையான எல்லா பீஸையுமே ஒரே இடத்துல கட் பண்ணி எடுத்துடணும். கட்டிங் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நெக்கை வந்து நான் தைக்கும்போது தான் கட் பண்ணுவேன், லைனிங்கில் மட்டும் தான் கட் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் கிராஸ் பீஸு, அதுக்கு தேவையான பட்டி, பட்டிக்கு தேவையான துணி, இது எல்லாமே வந்து ரெடியாக மிஷினில் உட்கார்ற உட்காரும்போது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒன் ஹவர்லேயா தைக்க முடியும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் தைக்கும் போதும் ஒரு ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. இத்தனை நிமிஷத்துல நான் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே மொ மொபைலில் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் சீக்கிரம் தைக்கணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு சில பேர் வந்து அடிச்சு திருப்புறது ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு எம்மிங் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ப்ளவுஸ் வருதோ அதை பொறுத்து தான் உங்கள் டைமிங் வந்து மாறும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் தைக்கும்போது நீங்கள் வந்து பெடல் மிஷினில் தைச்சாலும் சரி, இல்லை பவர் மிஷினில் தைச்சாலும் சரி, எதுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படிங்கிறத யோசிங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா ஒரு கையை வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு மினிமம் வந்து நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது, இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுன்னா ஓகே. அதுக்கும் மேலே ஆகுது அப்படின்னா அதில் நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது. கண்டிப்பாக வந்து திங்கக்கிழமை காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு லைவ் போடலான் இருக்கேன். எதுக்கு அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்ன கேட்குறது, ஆஃப் அன் ஹவரில் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி நீங்கள் வந்து லைவாக போடுங்கக்கா, எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து போடுறேன். அது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கற்றுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக கற்றுக்கோங்க. லைவ் போடலாமா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒன்று ஒன்று தைக்கும் போதும் நம்ம தைக்கும் போதே நான் ஒவ்வொரு தடவையும் பார்த்து அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஒன்று ஒன்று தைக்கும் போதும் நீங்கள் மார்க் பண்ணி மார்க் பண்ணி தைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஈஸியாக தைக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி உட்கார்ந்த போது முடிக்கிற வரைக்கும் நம்ம எந்திக்க கூடாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அதாவது கை ஜாயின் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ணுறதுக்கு, அப்புறம் பேக் ரெடி பண்ணுறதுக்கு, ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் ஜாயின் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். எந்த இடத்துல வந்து உங்களுக்கு அதிகமாக நேரம் செலவாகுது அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களுக்கு எதனால வந்து லேட் ஆகுது அப்படிங்கிறது எனக்குமே தெரியும். நானுமே அதில் ஏதாவது டிப்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன். இன்னொன்று, இன்ட்ரெஸ்டே இல்லாமல் நான் தைக்கிறேங்க்கா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லேட் ஆக தான் செய்யும். நானுமே ஒரு சில டைம் வந்து நான் தைக்கவே தோணாது, ஆனால் உட்காந்து தைச்சிட்டு இருப்பேன். அப்போ வந்து கண்டிப்பாக எனக்கு லேட் ஆக தான் செய்யும். நம்ம வந்து தைக்கும் போதே எந் நம்ம வந்து இத்தனை மணிக்குள்ளே நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்ட் செட்டில் கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த தொழிலை வந்து பண்ண முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, தைக்கும் போது ஃபோன் பேசிகிட்டே தைக்கிறது, இல்லை ஃபோன் பார்த்துக்கிட்டே தைக்கிறது, இந்த மாதிரி விட்டுட்டு நம்ம வேலை பார்க்கும்போது கவனமாக வேலையில தான் நம்ம வந்து மும்முரமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் வந்தால் கூட ஃபுல்லாக பிரிச்சுட்டு நம்ம தைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்கள் எப்போ வந்து தையல் தைக்க உட்காடுறீங்க அப்படின்னாலும் கூட நம்ம டிவி போட்டு பாட்டு கேட்டு, இல்லை வந்து ஃபோன்லேயுமே வந்து மொபைலில் ஹெட்செட் போட்டுட்டு கூட நம்ம வந்து தைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்ம செய்யும் ஒரு வேலை செய்யும் போது நம்ம அதில் தான் கவனமாக இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். நம்ம வந்து ஃபோன் யார்ட்டையோ பேசிகிட்டே தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எனக்குமே ஒன் ஹவர் ஆக தான் செய்யும். நான் தைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா நம்ம தைக்கிறத முடிக்கிற வரைக்கும் நான் எந்த ஃபோன் காலும் நான் அட்டன் பண்ண மாட்டேன். அப்படி இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களால் ஒன் ஹவர்லையாவது ப்ளவுஸ் முடிக்க முடியும். இன்னொன்று, ரொம்ப பயப்படாதீங்க. ஒரு ஒரு கை த ஜாயின் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து அளவு ப்ளவுஸை வச்சு செக் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் ரொம்ப வந்து பயந்து பயந்து இது கரெக்டாக வருமா வராதா நூறு சந்தேகத்தோட தைக்காதீங்க. நான் நீங்கள் வந்து தச்சு பழகியாச்சு, இப்போ வந்து நான் தொழிலாக எடுத்து பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கும்போது உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். இன்னொன்று, சின்ன மிஸ்டேக் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா
ஆட்டோமேட்டிக். இன்னொன்று வந்து டெய்லி இருக்கணும்.
சீக்கிரமாக தைக்க அந்த ப டெய்லி தைக்கிற பழக்கம், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் நான் டெய்லி தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து டெய்லி வந்து ஃபாஸ்ட்டாக தைக்க முடியும். இன்னொன்று, ஒரு சிலர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அக்கா ஒரு ஒரு வாரம் வந்து நான் ஒழுங்காக தைக்கிறேன், அதுக்கப்புறமா என்னால் ஒரு வாரம் என்னால் தைக்க மிஷின் கிட்டேயே போக முடியல அப்படின்னு சொல்கிறோம்.
இல்லை அதுக்கப்புறம் நம்மளை
நம்ம மேலே தான் மிஸ்டேக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வாரத்தில் உட்காந்து ஒரு நாளைக்கு அஞ்சாறு ப்ளவுஸ் தைச்சி டெய்லி வந்து தைச்சிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வாரம் தைக்கும்போது நம்ம கண்டிப்பாக மேல் வலி, கை கால்லாம் உங்களால் எவ்வளோ முடியும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறத பாருங்கள்.
தான் செய்யும்.
உங்களுக்கு தேவையான ரெஸ்ட்டும் கிடைக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான சாப்பாடும் கரெக்டாக நம்ம சாப்பிடணும். நம்ம தைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதை விட நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம். நம்ம உடம்பையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டா மட்டும்தான் உங்களால் இந்த தொழிலை வந்து டெய்லி பண்ண முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, டெய்லி வந்து வேலை செய்கிறேங்க்கா, ஆனால் எனக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் வேலை செஞ்சுட்டு மூணாவது நாள் செய்யும்போது என்னால் முடியல, அப்புறம் நான் மிஷின் கிட்டே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஒரு வெள்ளி செவ்வாய் அப்படின்னா நீங்கள் வந்து சூடம் சுற்றி வைங்க. இது வந்து நான் எனக்கு வந்து இது மூட நம்பிக்கையா அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து தெரியல. நான் வந்து இதை எப்போவுமே நம்புவேன். செவ்வாய் வெள்ளியானா மிஷினை வந்து முதல்ல நான் எண்ணெயை சுற்றி போடுறேனோ இல்லையோ மிஷினை வந்து சுற்றி போடுவேன். ஏன் அப்படின்னா எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது. நம்ம வீட்டுக்கு வர்றவங்க எல்லாரும் ஒரே மாதிரி ஆஹ் அந்த பொண்ணு நிறைய தைக்கிறா அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. இவளுக்கு என்ன ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ச- சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. நம்ம முன்னாடி வந்து நீ கஷ்டப்படுதுனப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, பின்னாடி போய் அவளுக்கு என்ன ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறா அப்படிங்கிற மாதிரி பேசுறவங்களும் இருப்பாங்க. அதனால நம்மளை மேல வரணும்னு நினைக்கிறத விட நம்ம எப்படி இவ்வளோ இவெல்லாம் இவ்வளோ உட்காந்து சம்பாதிக்கிறா அப்படின்னு கேட்கறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து சூடை சுத்தி போடுங்க. ஏன்னா எல்லாரோட பார்வையும் நம்ம மேல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம வரும், அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, கஸ்டமர் வந்து வர்ற இடத்துல வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து வச்சிருக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, அந்த அக்காவுக்கு இவ்வளோ ப்ளவுஸ் வருது டெய்லி அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அதனால மேக்ஸிமம் கஸ்டமர் வந்து கொடுக்க வர்றாங்க அந்த இடத்துல வந்து நிறைய ப்ளவுஸ் வச்சுக்காதீங்க. தைக்கிறதுக்கு எந்த ப்ளவுஸ் தேவையோ அதை மட்டும் எடுத்து வைங்க. அப்போனா மட்டும்தான் உங்களால் வந்து நம்ம வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் தைக்க முடியும். இன்னும் ஒரு சிலர் வந்து வீட்டில் வந்து நான் வந்து என்னோட சமையல் வேலையும் பார்த்துக்கிட்டே தைப்பேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக லேட்டாக தான் செய்யும். நிறைய பேர் இந்த தப்பும் பண்ணுறீங்க. ஒரு கையை ஜாயின் பண்ணிட்டு இருப்பீங்க, அதுக்குள்ளே யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, யாராவது கால் பண்ணுவாங்க, இல்லை யாராவது வந்திருப்பாங்க, அப்படியே அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் முடிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அது தப்பு. நம்ம எவ்வளோ நேரம் மிஷினில் உட்கார்றோமோ அதுதான் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நம்ம எடுக்கிற டைம் அப்படிங்கிற மாதிரி நீ எடுத்துக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக நானும் மிஷினை ஆஃப் பண்ணிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தான் தைப்பேன். அந்த டைமையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஆகிற டைம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க கூடாது. என்னாலலாம் முடியாது, நான் வந்து இவ்வளோ நேரம் தான்க்கா எனக்கு ஆகுது, நான் என்ன பண்ணாலும் என்னால் வந்து சீக்கிரமாக தைக்க முடியல அப்படின்னு யோசிக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எல்லாருமே வந்து ஆஃப் அன் ஹவரில் முக்கால் மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் தான் அதுக்கு ரொம்ப முக்கியம். பயம் இருக்கக்கூடாது. உள்ள நம்ம ஒன்று தைக்கும்போது நமக்கு நூறு சந்தேகம் வரும், இது கரெக்டாக இருக்குமா இருக்காதா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக லேட்டாக தான் செய்யும். தைக்கும்போது நான் கரெக்டாக தான் தைப்பேன் அப்படிங்கிறத ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு ரெண்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எந்தெந்த இடத்துல செக் பண்ண முடியுமோ எல்லா இடத்துலையுமே செக் பண்ணி தைங்க. நான் செக் பண்ணி தான் எல்லாத்தையுமே தைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு தடவையும் நான் அளவு ப்ளவுஸ் எடுத்து மெஷர் பண்ணி பார்த்துட்டு தான் தைக்கிறேன். ஆனாலுமே என்னால் ஆஃப் அன் ஹவரில் தைக்க முடியுது அப்படின்னா நான் வந்து நான் நல்லா தைப்பேன், என்னால் இதை கரெக்டாக தைச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும்தான். அதனால் நீங்களுமே அந்த நம்பிக்கையோட இருங்க. நிறைய பேருக்கு வந்து அவங்க மேலேயே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கலைன்னா மற்றவங்க எப்படி உங்கள் மேலே நம்பிக்கை வைப்பாங்க? சின்ன சின்ன விஷயத்துல தப்பு வருது, நான் தைக்கிறேன்க்கா தச்சு கொடுக்குறேன், ஆனால் எனக்கு ஏதாவது ஃபால்ட் வந்துடுது ப்ளவுஸில் அப்படின்னு சொன்னால் ஏதோ எந்த இடத்துல வந்து ஃபால்ட் இருக்குன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்த சரி பண்ண தான் பார்க்கணுமே தவிர அதுக்காக எனக்கு தைக்கவே வராது, நான் இப்படி மெதுவாக உட்காந்து பார்த்து பார்த்து தைச்சாதான் என்னால் கரெக்டாக தைக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் வருதுன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துல தைக்கும்போது கவனமாக தைச்சா போதும். ஸ்டார்டிங்கில் நான் இப்போ தான்க்கா தைக்க ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ தான் அந்த தொழில் பண்ணிட்டு இப்போ தான் வந்து தொழிலாக எடுத்து பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுமே தைரியமாக போல்டாக வந்து கஸ்டமரை ஃபேஸ் பண்ண கற்றுக்கோங்க. எல்லா கஸ்டமரையும் வந்து ஒரே மாதிரி எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஃப்ரெண்டாக இருக்கும்போது பேசும்போது வேற மாதிரி பேசுவாங்க, ஆனால் தைக்கும்போது ஏதாவது மிஸ்டேக் ஆகிட்டு ப்ளவுஸில் ஏதாவது வந்து சொதப்பிட்டு அப்படின்னா கண்டிப்பாக திட்டுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எந் எப்படி கஸ்டமர் இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்குற அளவுக்கு நமக்கு டேலண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால இந்த தொழிலில் மேலே வர முடியும். தப்பே பண்ணாமல் எந்த டெய்லருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து நல் பெரிய டெய்லர் ஷாப்லேயே போய் கேளுங்களேன், அவங்க சொல்லுவாங்க நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தைக்கிறதுல வந்து மிஸ்டேக் வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம தைக்க தைக்க தான் நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் புரியும், நமக்கும் இது கரெக்டாக தைக்க முடியும் அப்படிங்கிறது தெரியும். அதனால பயப்படாமல் தைங்க, கண்டிப்பாக உங்களால் சீக்கிரம் உங்களால் முடியும். நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக உங்களால் வந்து தைக்க முடியும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, thank you.